Check, check. Hello, mic check.
அண்ணா, நாம தமிழ் பள்ளி கூடத்துல யார பற்றியோ நாடகம் நடிக்க போறதா சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே, அது யார பத்தி அண்ணா?
ஓ, அதுவா? அவர்தான் நம் விகடகவி தெனாலிராமன். இவர் பதினான்காம் நூற்றாண்டு விஜயநகர சாம்ராஜ்யத்தின் கிருஷ்ணதேவராயரின் அரசவையின் விகடகவியா இருந்தார்.
விகடகவியா? அப்படின்னா என்ன அண்ணா?
விகடகவினா அறிவுபூர்வமாகவும் அதே சமயம் நகைச்சுவையாகவும் எழுதுறவங்களை தான் விகடகவின்னு சொல்லுவாங்க.
அப்ப இன்னைக்கு நாடகம் சிரிப்பா இருக்க போகுதுன்னு சொல்லுங்க.
அது மட்டும் இல்ல, நாடகத்துல ஒரு பாடமும் இருக்கும். எல்லாரும் நாடகத்தை பார்த்து ரசிக்கலாம்.
ஐ யானை யானை, அது ரொம்ப பெருசா இருக்கு இல்லப்பா?
ஆமாடா தங்கம், யானை மேல உட்கார்ந்து சவாரி போகிறியாயா?
வேண்டாம்ப்பா, அதுக்கு பதிலா இந்த யானைய இந்த பானைக்குள்ள வர சொல்லுங்கப்பா.
என்னது, யானை பானைக்குள்ள போகணுமா? அது எப்படி கண்ணா முடியும்? யானை ரொம்ப பெருசா இருக்கு, பானை ரொம்ப குட்டியா இருக்கு. யானையோட கால் பட்டாலே பானை நொறுங்கி போயிடும்.
அதெல்லாம் முடியாது. எப்படியாவது யானைய பானைக்குள்ள வர வைங்கப்பா.
இது என்னடா வம்பா போச்சு? சரி, நான் யானையிடம் பேசி பானைக்குள்ள போக வைக்கிறேன். இந்தாங்க செல்லம், இப்ப பாருங்க, இந்த பானைக்குள்ள யானை வந்துருச்சு.
ஐயா, பானைக்குள்ள யானை, பானைக்குள்ள யானை, ஏ!
நான் தான் உலக மகா வித்தைக்காரன். என்னை ஜெயிக்க யாராலையும் முடியாது.
ஓ, அப்படியா? நான் கண்ணை மூடிட்டு செய்த வேலையை நீ கண்ணை திறந்துட்டே செய் பார்க்கலாம்.
இதான பெரிய வித்தை, நான் சுலபமா செய்வேன்.
இப்ப உன் முறை. நான் கண்ணை மூடிட்டு செஞ்சதா நீ கண்ணை திறந்துட்டே செய் பார்க்கலாம்.
ஐயோ, என்னை மன்னிச்சிடுங்க. நீங்க தான் மகா வித்தைக்காரன். என் அறிவு கண்ணை திறந்து விட்டீர்கள்.
நீயும் பெரிய வித்தைக்காரன் தான். நான் தான் என்ற அகந்தை மட்டும் வேணாம். ஐயோ, அரசவைக்கு தாமதமாய்விட்டது. வா, சீக்கிரம் செல்லலாம்.
Oh, there's a lot of people. There's something, there's something big. I understand the elephant, but I don't understand this.
I think it's like stories of Tenali
Yeah, but I don't get it.